வணக்கம். பக்தி செய்திக்காக PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை வட்டம் சுமைதாங்கி கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலயத்தில் இன்று அர்ஜுனன் தபசு விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இன்று நடைபெற்ற இந்த அர்ஜுனன் தபசு விழாவில் வல்லத்தான் வீட்டு வகையாராவைச் சேர்ந்த குடும்பத்தார் இன்று சிறப்பு பூஜையோடு இந்த அர்ஜுனன் தபசு விழாவை சிறப்பாக நடத்தினார்கள். இதில் ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி சுமைதாங்கி கிராமத்தின் ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி மஞ்சுளா கார்த்திகேயன் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பு சாமி தரிசனம் செய்தார். அதனைத் தொடர்ந்து அர்ஜுனன் தபசு மரம் ஏறு விழா தொடங்கப்பட்டது. முன்னதாக ஸ்ரீ திரௌபதி அம்மாவிற்கு பல்வேறு விதமான அபிஷேகங்கள் நடைபெற்றன. கோயில் வளாகத்தில் உள்ள விநாயகப் பெருமான், வள்ளியம்மை, முருகப்பெருமான், தெய்வயானை மற்றும் ஸ்ரீ திரௌபதி அம்மாவிற்கு மற்றும் கோயில் வளாகத்தில் உள்ள அனைத்து தெய்வங்களுக்கும் சிறப்பு அபிஷேகங்கள், ஆராதனை, தீபாராதனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ திரௌபதி அம்மாவிற்கு மகா அலங்காரம் நடந்து முடிந்து மகா தீபாராதனை நடைபெற்றது. வருகை புரிந்து கலந்து கொண்ட பெண் பக்தர்களுக்கெல்லாம் பூஜிக்கப்பட்ட மங்கள பொருட்கள் வழங்கப்பட்டன, இனிப்புகள் வழங்கப்பட்டன, பிரசாதங்கள் வழங்கப்பட்டன. அதனைத் தொடர்ந்து தபசு மரம் ஏறும் விழாவில் கலந்து கொண்டனர். இதில் பல்வேறு பகுதிகளிலிருந்து பொதுமக்கள், பக்தர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர். குறிப்பாக சுமைதாங்கி ஊராட்சியில் உள்ள திரௌபதி அம்மன் ஆலயத்தின் கோயில் நிர்வாகிகள், விழா குழுவினர், இளைஞர் அணியினர் மற்றும் ஊர் பொதுமக்கள், பக்தர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு இந்த தபசு மரம் ஏறும் விழாவை கண்டுகளித்தனர். அதனைத் தொடர்ந்து இதில் கலந்து கொண்ட அனைத்து பக்தர்களுக்கும் பொதுமக்களுக்கும் விழா நடைபெற்று முடியும் தருவாயில் அனைவருக்கும் மகா அன்னதானம் வழங்கி சிறப்பிக்கப்பட்டன. இதில் கலந்து கொண்ட அனைவரும் ஸ்ரீ திரௌபதி அம்மாவின் அருளை பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று நாமும் பிரார்த்தனை செய்து கொள்வோம். பக்தி செய்திக்காக இன்று சுமைதாங்கி கிராமத்தில் நடைபெற்ற அர்ஜுனன் தபசு மரம் விழாவிலிருந்து பக்தி செய்தியாளர் ஈஸ்வரன்.
தெய்வங்களை மனிதர்கள்.